மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்த மாதிரி இன்னைக்கு HERO ENTRY ப்ரோமோவே வந்தாச்சு. பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல செந்திலா பண்ணிட்டு இருந்த ஆக்டர் வசந்த் அவர்கள் சீரியல்ல இருந்து வெளியேறிட்டாங்க. அவருக்கு பதிலாக ஆல்ரெடி பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ல சூப்பர் ஹிட் ஆன ஒரு ஜோடியா இருந்தாங்க ஜீவா அண்ட் மீனா காம்போல ஹேமா அண்ட் வெங்கட் பேர். இப்போ ஒன்ஸ் அகைன் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2லயுமே அதே பேரை பார்க்க போறோம், செந்தில் அண்ட் மீனாவா. எஸ், செந்திலாக இன்னைக்கு ப்ரோமோலேயே என்ட்ரி கொடுத்திருக்காரு ஆக்டர் வெங்கட். அது மட்டும் இல்லாமல் சீரியல்ல ஒரு ப்ரோக்ரஷனுமே வரப்போகுது. ஆக்சுவலாக அதே ஃபேமிலியே தான் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதுலையுமே வந்திருக்காங்க. ஸோ சேம் காம்போவை இதுலையுமே பார்க்க போகிறோம். மீனா, ஜீவா அந்த கேரக்டர், அப்புறம் மீனாவுடைய அம்மா அப்பா கேரக்டர் எல்லாமே சீசன் 1ல இருந்தால் அதே 4 பேர் தான் சீசன் 2லையுமே பண்ணுறாங்க. அண்ட் ஒன் மோர் விஷயம், அவங்க அப்பா வந்து அவங்கள ரொம்ப இன்சல்ட் பண்ணி அனுப்புறாங்க இல்லையா, அதனால நான் படித்து பெரிய ஆளாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவர் சொல்லியிருக்காரு. வா, நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். எப்போ பார்த்தாலும் கடையில் அப்பா வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இனிமே இவருமே படிக்க போறாரு போல கதிரை தொடர்ந்து. ஸோ இவர் படித்து கவர்மெண்ட் ஆஃபீஸராக ஆக போறாரு. அதுக்கு மீனா வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்க போறாங்க. ஸோ ஸ்டோரி வந்து ரொம்பவே நல்லா வந்து மூவ் பண்ணுறாங்க. Even screen play and direction ரெண்டுமே நல்லா இருக்குது பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல. ஸோ ஜீவாவுடைய கம்பேக் செந்திலா எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜீவா மூர்த்தி அந்த காம்போ பார்த்துட்டோம். இப்போ செந்தில் பாண்டியன் இந்த காம்போ அப்பா மகனா எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்குமே உங்களை மாதிரி நானுமே எகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.